ஓம் நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனி பெயர்ச்சே ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூலை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். குரு பகவான் ரிஷப வீட்டில் இருக்கிறாரு. செவ்வாய் பகவானும் குருவோடு சேர்ந்து ரிஷப வீட்டில் இருக்கார். சூரிய பகவான் சந்திரன் வீட்டில் நட்பு பெற்று இருக்காரு. புதன் சுக்கிரனும் அந்த கடக வீட்டிலேயே சந்திரன் வீட்டிலே இருக்காங்க. கேது பகவான் ஆல்ரெடி எப்பவும் போல கன்னி வீட்டிலேயே தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல அவர் கும்ப வீட்டில் ஆட்சியாக இருக்காரு, மூல திரிகோணமாக இருக்காரு. ராகு பகவான் மீன வீட்டில் இருக்கார். இதான் அந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலைமைகள். சூரியன் சந்திரன் வீட்டில் இருக்கும்போது தான் ஆனி மாதம் முடிஞ்சு ஆடி மாதம் வருது. இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி பதினாறாம் தேதி வரைக்கும் மிதுன வீட்டில் இருப்பார். பதினேழாம் தேதி கடக வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி கடக வீட்டுக்கு வந்துடுவார். அதே போல் செவ்வாய் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி மேச வீட்டிலேருந்து ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். ஆக இந்த மாதத்தில் கிரகங்கள் இப்படி தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நிறைய விசேஷங்கள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். அம்மன் வழிபாடு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆடி மாதம்தான் மாரியம்மனுக்கெல்லாம் கஞ்சி காய்ச்சி ஊற்றுறது, திருவிழா அதெல்லாம் நடக்கும். ஆவணி பிறந்தும் நிறைய கோயில்களில் விசேஷம் நடக்கும். இதில் பெஸ்ட்டு என்ன அப்படின்னா, இந்த மாதத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்கார். அப்போ சனி பகவான்னா யார்? நீதிபதி. அப்போ நிறைய கோர்ட்டில் தீர்ப்புகள் நல்ல தீர்ப்பாக கிடைக்கும். அதே மாதிரி குருவும் செவ்வாயும் சேரும்போது இதுக்கு பேர் குரு மங்கள யோகம் சொல்றது. திருமணம் ஆகாத பெண்களுக்கெல்லாம் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. குரு அப்படின்னா தனம், பணம். செவ்வாயினா பட்டம், பதவி. அப்போ நிறைய பேருக்கு அரசு பணிகள், வியாபாரம் நல்லா இருக்கிறது, இதெல்லாம் நிறைய நடக்க போகுது இந்த மாதம். இந்த மாதம் ஜூலை மாதங்கிறது உண்மையிலேயே ஒரு சிறப்பான மாதம். இந்த மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனி வீடியோவாக நம்ம வெளியிட போகிறோம். நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, இப்போ தான் முத முத அந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர் உறவினருக்கெல்லாம் சொல்லுங்கள். யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தானே பார்க்கலாம். மறுபடியும் நான் வணங்கும் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் மங்களாம்பிகை தாய், அத்தனை பேரையும் வணங்கி இந்த மாதம் முழுவதும் பன்னெண்டு ராசிக்கும் நன்மைகளே நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம சிம்ம ராசியை பார்ப்போம்.
சிம்ம ராசிக்கெல்லாம் இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். சிம்ம ராசினாலே சிங்கம்னு அர்த்தம், பஞ்சுவாலிட்டின்னு அர்த்தம், நெருப்பு ராசின்னு அர்த்தம். அக்யூரேட்டாக இருப்பாங்க, கரெக்டாக இருப்பாங்க, டயத்தை கீப்பப் பண்ணுவாங்க, பேச்சு சுத்தமாக இருக்கும், வாக்கு கொடுத்தா கரெக்டாக வாக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. இதெல்லாம் சிம்ம ராசி. ரைட். இப்போ இந்த சிம்ம ராசிக்கு இந்த மாதம் ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, பன்னெண்டு கூடிய சந்திரன் ஒன்னாம் இடத்துல இருக்கார். அப்படின்னா என்ன? ராசிநாதன் பன்னெண்டுல, பன்னெண்டு கூடையன் ஒண்ணுல. அப்போ ஒன்று பன்னெண்டு சூரியன் சந்திரன் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கு. சூரியன்னா அரசாங்கம், சந்திரன்னா அரசி. அப்ப சூரியன் சந்திரன் பரிமாற்றம்னா அரசு அரசு காரியங்கள்ல இந்த மாதம் வெற்றி உண்டு. உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அரசாங்கத்தினால என்ன தேவையோ கிடைக்கும். உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அப்பாக்கிட்டேருந்து என்ன கிடைக்கணுமோ கிடைக்கும். உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அம்மாட்டேருந்து என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். சூரியன் ராசிநாதன், ரெண்டாம் இடம் பணம் கொடுக்குற தனஸ்தான அதிபதி, பதினொன்னு லாபஸ்தான அதிபதி, தனஸ்தானம் லாபஸ்தானம் ராசி ஒன்று சேர்ந்திருக்கு. அப்ப இந்த மாதம் நிறைய பணம் வரும். அது அரசாங்கம் மூலியமா வரும், அப்பா மூலியமா வரும், மனைவி மூலியமா வரும், கனிவு கணவன் மூலியமா வரும். செவ்வாய் லாபத்துல இருக்கு. நான்காம் இடம் தான் அம்மா, ஒன்பதாம் இடம் அப்பா. அப்ப நாலு ஒன்பது கூடைய செவ்வாய் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கு. அஞ்சு கூடையவர் குரு, ஒன்பது கூடைய செவ்வாய், அஞ்சு ஒன்பது இரண்டு திரிகோணாதிபதிகள் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால எடுக்கின்ற தொழில் செய்கின்ற தொழில் அத்தனையும் லாபம் உண்டு. செவ்வாய் அப்படின்னா கரண்ட்டு, செவ்வாய் அப்படின்னா ரியல் எஸ்டேட்டு, செவ்வாய் அப்படின்னா பூமி சம்பந்தப்பட்ட தொழில், செவ்வாய் அப்படின்னா இன்ஜினியரிங் தொழில். ஆக இதுல தொழில் பண்றவங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால அதே செவ்வாய் திரும்ப நாலாம் பார்வையா உங்க ராசியை பார்க்கறதுனால, ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த செவ்வாயினால ஒன்றரை மாசத்துக்கு யோகம், மிகப்பெரிய யோகம் காத்திருக்கு. அல்லது சிம்மராசிக்காரங்க இன்ஜினியரிங் லைன்லயோ மருத்துவம் லைன்லயோ எடுத்தா இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். வாக்குல இருக்க கேதுவை குரு பார்க்கறதுனால இழந்த பணம் திரும்ப வரும். தனஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால பேசி தொழில் பண்றவங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால அதுல நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்கள் புதன் சூரியன் சேர்றதுனால இதுக்கு பேர் புத ஆதித்ய யோகம் சொல்றது. வெளியில ஹாஸ்டல்ல போய் தங்கி படிக்கிறது, வெளி மாவட்டங்களில் போய் தங்கி படிக்கிறது, வெளி மாநிலத்தில் தங்கி படிக்கிறது யோகம் உண்டு. எப்படி இருந்தாலும் தனஸ்தானம் வலுப்பெறுது, லாபஸ்தானம் வலுப்பெறுது. ஒரு மனிதனுக்கு பணம் வேணும். இந்த மாசம் நிறைய வரப்போகுது. ஒரு மனிதனுக்கு புகழ் வேணும். மூணாம் இடம் தான் புகழ். மூணாம் இடம் புகழ். அந்த புகழ் ராசியோட இருக்கு. அப்ப நிறைய பேரும் புகழும் கிடைக்கும். ரெண்டாம் இடம் ஏற்கனவே சொல்லிட்டேன், தனம், குடும்பம், திருமணம் ஆகலைங்கிற பேச்சுக்கு வேலை இல்லை. ஆவணி மாசம் சூரியன் ராசியில ஆட்சியா இருப்பாரு. அப்ப திருமணம் எதுவும் நடக்கலை, லேட்டாகுதுன்னு சொல்றவங்களுக்கு ஆவணி மாதத்துக்குள்ள திருமணம் நடக்கும், அல்லது நிச்சயார்த்தமாவது நடக்கும். ஏன்? குரு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தையும் பார்க்குது, அந்த குரு நாலாம் இடம் சுகஸ்தானத்தையும் பார்க்குது. அப்ப திருமணம் நடக்கும். குறிப்பா செவ்வாய் ஒன்பது கூடையவர், நான்கு கூடையவர், சுகஸ்தானம் வலுவா இருக்கு. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இப்ப கட்டலாம். இல்லை சார் ஏற்கனவே கட்டினே நின்று போச்சுன்னா இப்போ அது ஃபினிஷிங் ஆகி ஆவணி மாதம் கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. ஐந்தாம் இடம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பூர்வீகத்திலிருந்து வரக்கூடிய பணம் வரும், பூர்வீக சொத்து கிடைக்கும். மகன் வெளிநாட்டில் இருந்தால் உள்ளூருக்கு வருவார், மகனால லாபம் உண்டு. உங்க மகன் உங்க பக்கத்திலே இருப்பார், மகளோ மகனோ இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏழுல இருக்கிற கண்டச்சனி உண்மைதான், யாராவது ஒருத்தருக்கு மருத்துவ செலவு வரும். ஆனா குரு பத்தாம் இடத்துல இருந்து செவ்வாயோட சேரும்போது நல்ல முன்னேற்றம் தொழில உண்டு. பத்தாம் இடம் என்பது பதவி, அதுக்கு பத்தாம் இடம் என்பது பத்துக்கு பத்து. அப்ப பதவிக்கு எந்த குறைவும் கிடையாது, பதவி பறி போகாது, மேலும் புதிய பதவி கிடைக்கும். அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு உண்டு, அரசியல் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு உண்டு. ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், அதுல ராகு இருக்கிறதுனால வெளியில போறதுக்கு, வெளிநாடு போறதுக்கு யோகம் உண்டு. மாணவர்களா இருந்தா வெளி மாவட்டம் வெளி மாநிலத்துல போய் வேலை பார்க்கறதுக்கு படிக்கிறதுக்கு யோகம் உண்டு. ரெண்டுல இருக்க கேது யாருக்கும் பரிதாபப்பட்டு பணம் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. ஆக ராசிநாதன் வலுவா இருக்காரு, ராசியோட சேர்ந்து புதனும் சுக்கிரனும் வலுவா இருக்கு. எப்படி இருந்தாலும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமா இருக்கு. மூணாம் இடம் புதன் சொல்லக்கூடிய சுக்கிரன் சொல்லக்கூடிய சூரியனோட சேரும்போது மாமனார் விட்டு வழியிலையும் வரவு உண்டு. சகோதரக்காரன் செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால சகோதர ஒற்றுமை உண்டு. நாலாம் இடம் தாய் சொன்ன அம்மா வழி உறவு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக இந்த மாதம் பட்டம் உண்டு, பதவி உண்டு, தனம் உண்டு, லாபம் உண்டு, பாக்கியம் உண்டு. நீங்க இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அம்மன் கோவில் இருக்கும், அல்லது கேது இருக்கிறதுனால ஒரு விநாயகர் கோவில் இருக்கும். அதை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பல்லு கண்ணுல மருத்துவம் வரும். நீங்க சிம்மராசிக்காரங்க இந்த மாதம் ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி, இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி நான்கு நாட்கள் சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருக்கவங்க, ஃபைனான்ஸில் இருக்கவங்க, பேங்க் டீலிங், டூ வீலர் ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்க எச்சரிக்கையாக இருங்க. வேறு ஒன்றும் பாதிப்பு இல்லை. மனைவிக்கு ரெண்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல மனைவிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால மனைவி கணவன் மனைவி விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சாதாரணமாக பேசிக்கணும், கோபமாக பேசிடக்கூடாது. மனைவிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால மனைவிக்கோ கணவனுக்கோ, நீங்கள் கணவனாக இருந்த மனைவி, மனைவியாக இருந்த கணவனுக்கு கண்ணு பல்லுல மருத்துவ செலவு உண்டு. நீங்கள் வழிபட வேண்டியது சூரியனும் புதனும் ஒன்றா இருக்கிறதுனால சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் வெற்றி மேல் வெற்றி உண்டு. ஆவணி மாதத்துக்குள்ள எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க, ஒரு நல்ல தகவல் வரும். ஓம் நமச்சிவாயா.